ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். ரிஷபராசி அன்பர்களே, நீங்கள் சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்டவர்கள். கடின உழைப்பு, விடாமுயற்சி மற்றும் திறமையால் நன்மைகளை பெறக்கூடியவர்கள். டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நிகழக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் உங்களுக்கு பல மங்களகரமான யோகங்களை உண்டாக்கப் போகின்றன. நீங்கள் வெள்ளிக்கிழமையன்று சிவபெருமான் வழிபாட்டையும் மகாலட்சுமி வழிபாட்டையும் செய்து வருவதால் நன்மைகளையும் நல்ல உயர்வையும் பெறுவீர்கள். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் என்றால் தென்னாடுடைய சிவனே போற்றி என்ற மந்திரத்தை மூன்று முறை பதிவிடவும். மகாலட்சுமி தாயார் பிடிக்கும் என்றால் ஓம் கம் மகாலட்சுமி தாயே போற்றி என்ற மந்திரத்தை மூன்று முறை பதிவிடவும். இந்த மாதம் உங்கள் திட்டங்கள் நிறைவேறும். கடின உழைப்புக்கு ஏற்ற பலன்கள் கிடைக்கும். இந்த மாதத்தில் உங்களது நம்பிக்கை அதிகரிக்கும். எல்லா விஷயத்திலும் திறமையுடன் செயல்பட்டு நன்மைகளை பெறுவீர்கள். ரொம்ப காலமாக நிலுவையில் இருந்த வேலைகள் வெற்றிகரமாக செய்து முடிக்கப்படும். உங்களது அனைத்து விதமான திட்டங்களும் நிறைவேறக்கூடிய யோகம் உள்ளது. மங்கள காரியங்கள் தொடர்ந்து நடக்கும். உறவினர்களின் வருகை வீட்டில் உற்சாகத்தை ஏற்படுத்தும். பணத்தட்டுப்பாடு நீங்கி நினைத்த பொருளை வாங்கும் நிலை உண்டாகும். பொன்பொருள் சேர்க்கையும் இருக்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீர்கள். கணவன் மனைவி இருவரும் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது, மனைவியின் பேச்சை காது கொடுத்து கேட்பது குடும்பத்தில் மகிழ்ச்சியை தரும். பிள்ளைகள் நீங்கள் சொல்வதை தட்டாமல் செய்வார்கள். இது மனதிற்கு இதமானதாக அமையும். பிள்ளைகளின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றுங்கள். உங்களது நண்பர்கள் பக்கபலமாக இருந்து எல்லா விஷயத்திலும் ஒத்துழைப்பு கொடுப்பார்கள். குலதெய்வ வழிபாட்டை தவறாமல் இந்த மாதம் செய்வது நன்மைகளையும் மேன்மைகளையும் பெற்றுத்தரும். மாத இறுதியில் உங்களது ஆசைகள் அனைத்தும் குலதெய்வ அருளால் நிறைவேறும். உங்களிடம் இருக்கக்கூடிய பலவீனமான விஷயமான பிடிவாதத்தை கட்டாயம் தவிர்த்தால் எல்லா விஷயத்திலும் நன்மைகளை பெறலாம். மூன்றாம் நபரின் தலையீடு வேண்டாம். குடும்ப பிரச்சனைகளை, வாக்குவாதம், சண்டை மூன்றாம் நபரிடம் சொல்லி ஆறுதல் தேட வேண்டாம். அது மேலும் பிரச்சனைகளை கொடுத்துவிடும். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை சரியாக செய்வதன் மூலம் மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். அங்கீகாரத்தை உடனுக்குடன் பெறக்கூடிய யோகம் உள்ளது. அரசு பணியில் இருப்பவர்கள் உரிய நேரத்தில் வேலையை செஞ்சு முடிப்பது, வேலைக்கு சரியாக நேரத்திற்கு செல்வது அவசியம். ரொம்பவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். போட்டியாளர்களை பற்றி கவலை வேண்டாம். அவர்கள் உங்கள் பணியை பார்த்து விலகி சென்று விடுவார்கள்.
கவனம் தேவை. மாத நடுப்பகுதியில் உங்கள் பணிகளில் ரொம்பவும் கவனமாக இருக்க வேண்டும். கவனக்குறைவு பின்னடைவை கொடுத்துவிடும். அலுவலகத்தில் சக ஊழியர்கள் மத்தியில் கெட்ட பெயர் வராமல் இருக்க மற்றவர்களின் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது நல்லது. மற்றவர்களை பற்றி புறம் பேசுவது, கேலி கிண்டல் செய்வது ஆகியவற்றை கட்டாயம் தவிர்க்கவும். நிதி நிலைமை மிதமாகவே இருக்கும். பணத்தட்டுப்பாடு நீங்கும். இந்த சூழலில் எதிர்காலத்திற்காக சேமிக்க தொடங்குவது நல்லது. அவசர அவசரமாக புதிய முதலீடுகளை செய்வதை தவிர்த்தால் நன்மைகளை பெறலாம். தொழில் வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நிதானமாக முடிவெடுத்தால் நல்ல லாபத்தை பெறலாம். செய்ய வேண்டியவை: உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய அனைத்து வித பிரச்சனைகளும் தீர விநாயகர் வழிபாடு செய்வது சிறப்பான உயர்வை தரும். புதிய பணிகளை தொடங்கும் போது விநாயகரை வழிபட்டு செய்யுங்கள். தினம்தோறும் வீட்டு பூஜை அறையில் விநாயக பெருமானுக்கு தீபமேற்றி வழிபட்டு அன்றைய தினத்தை தொடங்குங்கள். விநாயக பெருமான் உங்களுக்கு தடைகளை உடைத்தெறியக்கூடிய ஆற்றலை தருவார். உங்களுக்கு விநாயகர் பிடிக்கும் என்றால் ஓம் கணபதியே போற்றி என்ற மந்திரத்தை மூன்று முறை பதிவிடவும். மாத நடுப்பகுதியில் மட்டும் ரொம்பவும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்கள் ரிஷபராசியாக இருந்தால் அவர்களுக்கும் பகிருங்கள். மேலும் இது போன்ற தகவல்களை பெற மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.